என்ன பின்னாடி இருக்கு?
அண்ணா, கொஞ்சம் சைடுல
கேமரா உள்ள போகுது, பின்னாடி வாங்க.
குமாரே.
ஓகே
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆமா ஆமா.
சரி.
ஆதாரம் அவங்க தானே கொடுத்துருக்காங்க, அவங்க அம்மா தானே கொடுத்துருக்காங்க. அந்த அப்பா ஒரு 21 வயசு பையன் பின்னால பேக்ரவுண்ட் இல்லாம இது செய்யவே முடியாது. அது தாய் தகப்பனோட உந்துதலால தான் செய்ய முடியும். வேற யாராலும் செய்ய முடியாது. அடுத்த செகண்ட் அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அம்மா இன்க்ளூட் ஆகாமே இருப்பாங்க.
ரெண்டே கேமரா தான் காட்டியிருக்காங்க. மீதி ரெண்டு கேமரா காட்டவே இல்லை காவல்துறை எங்ககிட்ட. அங்கதான் கூலிப்படை நின்று இருக்கு. அதை கூட நாங்கள் டிமாண்ட் வைக்கல.
சம்மந்தப்பட்டவங்க யாரையும் கேமரா காட்ட மாட்டாங்க.
சம்மந்தப்பட்டவங்க நான் கூலிப்படை வச்சு தான் பிள்ளை கொண்டு வந்து அது கூட நான் வந்து இது விட்டேன்.
சம்மந்தப்பட்டவங்க காமிக்க மாட்டாங்க.
முழுக்க முழுக்க என் அம்மா அப்பா தான் காரணம், யாருமே காரணம் கிடையாது.
வேற யாரும் இருக்க வாய்ப்பே இல்லை. நாங்க வேற யாரையும் சொல்லவே இல்லையே, இவங்க
இல்லையா?
வேற யாரும் எதுவுமே
ரெண்டு பேரை தானே சொல்றோம்.
ரெண்டு பேரும் தானே சொல்றோம்.
நம்ம டிமாண்ட் கிடையாதுல்ல மேடம்.
இனி ஆள் இருக்காங்க, ஆனா சொல்லல, இது வேண்டாம் அப்படின்னு.
கேமரா மேல மாடியில் உள்ள கேமரா மட்டும் தான் எடுத்திருக்கு. கீழே உள்ள கேமரா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த கேமரா ரெக்கார்டையும் காட்ட மாட்டேங்காங்க.
ரெண்டு சிசி கேமரா காட்டவே மாட்டேன்ட்டாங்க இவங்க. காவல்துறை காட்டவே மாட்டேன்ட்டு
எங்களையும் அந்த அந்த ஸ்டேஷன்ல வச்சு எப்படிலாம் அழைச்சாங்க தெரியுமா? உங்க பேர் என்ன, உங்க பேர் ஃபுல்லா கேட்டை
ரூமுக்குள்ள பூட்டி போட்டு போயிட்டாங்க. பிள்ளை பறி கொடுத்துட்டாங்க.
பூட்டி வச்சு என் பிள்ளைய பார்க்க விடாம ஜிஹெச்சுக்கு போக விடாமாக்கி.
இந்த முத்துப்பாண்டின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, என்ன கொடுமைப்படுத்தினாரு எங்களை.
அவங்க லோக்கல் இன்ஸ்பெக்டரோட இன்ஃபுளுன்ஸ் நிறைய
அவர் தான் முழு அவர்லாம் பின்னாடி தான்.
காசி பாண்டி தான்
அதை கூட நாங்க விட்டுட்டோம்.
இல்ல டெஃபினட்டா விசாரணையில யார் தப்பு பண்ணிருந்தாலும் டெஃபினட்டா வெளியில வரும்.
வீட்டுக்குள்ள வச்சு பிளான் பண்றதை எப்படி மேடம் ஆதாரத்தை தட்ட முடியும்?
நீங்க அவ்வளவு தைரியமா.
ரெண்டு கேமரா காட்டினாங்க, ரெண்டு கேமரா மெயின் கேமரா காட்ட மாட்டான்ட்டாங்க.
மேடம் வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போடுறாங்க, அதுக்கு ஆதாரத்தை எப்படி நாங்க ரெடி பண்ண முடியும்?
அதே ஆஸ்பத்திரியில அம்மா வந்து உட்கார்ந்து இருக்கு.
வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போடுறதை எப்படி மேடம் ஆதாரத்தை ரெடி பண்ண முடியும்? நீங்களும் சொல்லுங்க. அதை அதுக்கு ஆதாரத்தை கொண்டாங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்க, அப்புறம் தான் கைது பண்ணுவாங்க. அது எப்படி நாங்க வீட்டுக்குள்ளே பிளான் போட்டோம்னா அது எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆதாரத்தை வச்சுட்டாம யாரும் செய்வாங்க?
அவங்க போலீஸ் எந்த எப்படி எப்படி தப்பிங்க முதல் கொண்டு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு இருந்து அவங்கள கைது பண்ண மாட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல எனக்கு தெரியல.
இல்லைங்க, அவங்க அப்பா கைது பண்ணியாச்சு.
நாங்களும் இல்ல, அதே அப்பா அவங்க குடும்பம் எடுத்த முடிவு, நான் என் குடும்பம் ஒரு முடிவு எடுத்தா அப்ப நான் பண்ணாலும் அது ஆமா கொலை தானே. அந்த மாதிரி போகல.
இதே இது அவங்க பையனை நாங்க பண்ண எங்க ரெண்டு பேரும் விடுவாங்களா சொல்லுங்க?
குடும்பத்தையே விட மாட்டாங்க.
ஒட்டுமொத்த குடும்பத்தை அழிச்சிருவாங்க. நாங்களாம் காந்தி வழியில போறவங்க, கட்சி தூக்கம் இல்லை.
எங்க மாமனார் 35 வருஷம் இங்க பிரசிடண்டா இருந்தவர், கம்யூனிஸ்ட்ல மெயினா இருந்தவர், நல்ல கண்ணுக்கு ஃப்ரெண்டு அவர், அந்த ஐயாவுக்கு ஃப்ரெண்டு.
நீங்க விசாரிச்சு பாருங்க எங்க தாத்தா எப்படின்னு.
நாங்க எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டோம். நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு இருக்கோம்.
இந்த வழக்கு எங்க தாத்தா பேச பாருங்கன்னா அப்படி பேசுவாங்க எங்க தாத்தா, அப்படிப்பட்ட பேச்சாளர்.
கலெக்டரே பாராட்டுவார் எங்க தாத்தா, என்னையா படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாரு. அந்த அளவுக்கு நாங்க ஒரு போலீஸ் உள்ள வர முடியாது, அந்த அளவுக்கு இந்த ஊரை வச்சிருக்காரு.
பணத்துக்காண்டி லவ் பண்ணுங்க, பணமே இல்லாத மாதிரி பேசுறாங்க.
எங்களுக்கு நல்ல கடவுள் நல்ல சொத்து கொடுத்தாங்க, வேலையை கொடுத்துருக்காங்க.
தரக்குறைவான பேச்சு என்ன பேச்சு அது? இதுக்கு கடுமையான சட்டம் நிறைவேற வரைக்கும் இது நடந்துகிட்டே தான் மேடம் இருக்கும். இதே மாதிரி கவினை மாதிரி இன்னும் நீங்க நிறைய பேருக்கு வீட்டுக்கு நீங்க போய்கிட்டே தான் இருப்பீங்க. நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இதுதான் நடக்க போகுது. பாதிக்கப்படும் போது நாங்க மட்டும் தான் இருப்போம். இதுக்கு ஒரு முடியவே இல்லாம தான் போகும் மேடம். நீங்க வேணா அதை பாருங்க, இந்த வருஷத்துல இன்னும் நடக்கும். அது நடக்காம இருக்காது.
ஒருத்தருக்கும் சரியான தண்டனை கிடைக்கல. அதான் அப்படி.
கடுமையான தண்டனை வர்றது வரைக்கும் இது நடந்துட்டு தானே மேடம் இருக்கு. அவன் தாய் தகப்பனுக்கு அந்த தண்டனை கிடைச்சா அடுத்தவன் வெட்டவும் யோசிப்பாங்க மேடம். அடுத்தவன் யோசிப்பாங்களா? அப்ப நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தாய் தகப்பன் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியுங்களா? எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான் வேணும் அப்படின்னா
நீங்க கரெக்டா முடிவு எடுக்கலன்னா எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். நீங்களா நல்ல முடிவு எடுக்கணும்.
இல்ல இல்லம்மா, அதுக்காக தான் சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நிச்சயமா நியாயமா விசாரணை
உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது. உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
பண்ணிட்டு இருந்தோம் நாங்க.
காவல்துறைக்கு தேவை. காவல்துறை தலைவரே நம்ம தலைவர் தானே.
ஜாதினே தெரியாது. அப்படிதான் நாங்க
காவல்துறை தலைவரே நம்ம தலைவர் தானே. என் பிள்ளைகள காவல்துறை தானே கொலை பண்ணது. யாரும் ஒரு சரையாவரி கஞ்சாவரி கொலை பண்ணாலும் தெரியாது. கொலை பண்ணது காவல்துறை.
எத்த பிள்ளைய
ஒட்டுமொத்த தமிழ் அப்ப காவல்துறை இன்னும் கொலை பண்ணிட்டு தானே இருக்கும்.
கரெக்டுங்க, நீங்க சொல்றது உங்களோட வலி புரியுது. ஆனா என்னன்னா ஒரு தனி நபர் தான் பண்றதுக்கு நம்ம எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது இல்லைங்களா?
இதே இதே தனிநபர் சொந்தக்காரங்களை பின்னணி யாருமே சொல்லலையே. குடும்ப சரி தானே சொல்லுவோம் நாங்க.
இல்ல இல்ல, காவல்துறையே தப்பு சொல்ல முடியாதுங்கிறேன்.
அது அந்த நாங்க பொண்ணு இல்ல, அது அந்த பொண்ணே சொல்லலையே நாங்க. அப்படி சொல்லி குடும்பமே தான் சொல்லுவாங்க இந்த ஆணவ கொலைக்கு.
அந்த பொண்ணு என்னங்க பண்ணுச்சு?
இன்னொரு சரி, ஒரு எடுத்து சொல்லுங்க.
அதுவும் கஷ்டம்தான் படுது உங்களோட சேர்ந்து.
பக்க வட்டியிலே ஒரு மர்டர் நடந்துச்சு. பையன் தான் கொலை பண்ணணும். அது அம்மாவும் அப்பாவும் சேர்த்து காவல்துறை இழுத்துட்டு போச்சு.
குண்டாஸ் போட்டிருக்காங்க.
கொண்டாந்து போட்டாங்க.
அது எப்படி போட்டாங்க?
அது எப்படி போட்டாங்க? என் அம்மா அதை எடுத்து விட்டே போகலையே.
அம்மா இருந்தது வீட்டுல இல்ல.
ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
கொலை பண்ணதே காவல்துறை தானே. வேற ஒரு சமூக விரோதி கொலை பண்ணிட்டு சந்தோஷம். கொலை பண்ணதே காவல்துறை தானே. நீ இதே காவல்துறை அடுத்த நாள் ஆகணும்னு பண்ணுமே. டியூட்டில இருந்து நாளை விட்டுட்டு நம்ம இருந்தாலும் தப்பி காவல்துறை.
இன்னைக்கு நான் சொல்றேன் மேடம், அவன் வெளியே வந்து வெட்டுவான். கண்டிப்பா அது நடக்கும்.
நீ ஒரு பிள்ளை தானே வச்சிருக்க.
அவர் எப்படிங்க வெளியில வருவாரு? அந்த பையன் எப்படி வெளியில வர முடியும்?
அது 40 நாள் 70 நாள் வந்துருவாங்க.
இவங்க ரெண்டு பேரும் அதே டிபார்ட்மெண்ட்ல தானே இருக்காங்க.
குண்டர் சட்டம் ஒரு வருஷம் தான் மேடம். அது 6 மாசம் உடச்சு வெளியே வரணும்னா பாருங்க மேடம்.
வந்துருக்காங்கல்ல, 3 மாசம் தான் வந்துருவாங்க.
இன்னைக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க மேடம்.
ஏங்க தண்டனை கிடைக்காதாங்க?
உண்மையிலே
கோர்ட்டு போனா தண்டனை
தண்டனை கிடைக்கும் மேடம்.
தண்டனை எங்க மேடம் கிடைக்காதான்?
டெஃபினட்டா கிடைக்கும்.
அது மாதிரி
அதுக்கே அவன் பெரிய
அது கிடைக்கும் உண்மையிலே
எங்க மேடம் கிடைக்கும்?
தாதாயிரவானே. அதுக்கே அவன் பெரிய
தண்டனை எப்படி கிடைக்கும்?
பண்ணவங்க இருப்பாங்க.
தாதாயிரவானே.
தண்டனை யாருக்கிட்ட ஒரு ஆள் கிடைச்சது சொல்லுங்க.
நெல்லை நகர நெப்போலியம்மா, நெல்லை நகர மாவீரம்பாங்க. நீ அவனை தமிழ்நாடு அவனை தூக்கி கொண்டாடும். இதே தமிழ்நாடு எனக்கு வந்து கண்கலங்கி நிக்கு.
எங்க ஊர்ல முக்கால்வாசி ஓட்டு டிவிகே தான் ஓட்டு விழுது.
என் சமூகம் வந்து கண்கலங்கி நிக்கு.
எங்களுக்கு எதுவும் கிடையாது.
சமூகம் கண்கலங்கி நிக்கு.
நான் உங்களோட தான் இருக்கிறோம்.
தவறு செஞ்சவங்களை தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
நாங்க எல்லாமே உங்களோட தான் இருக்கோம்.
சரியானே?
எத்தனை கைதிக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க?
சரிண்ணே, சரி.
சரி, நீங்க இல்ல, அதே கோர்ட்ல பிசிஆர் கோர்ட்ல எத்தனை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்?
எத்தனை கைதிக்கு தண்டனை? 78 கேஸ்ல 3
அதே பிசிஆர் திருநெல்வேலி பிசிஆர் கோர்ட்ல எத்தனை கன்விக்ஷன் ஆயிருக்குது பிசிஆர் இப்போ ரீசெண்டா ஒரு வருஷத்துல எத்தனை கன்விக்ஷன் ஆகுது தெரியும். அதைத்தான் நம்ம நோக்கமா நினைக்கிறோம். ஏன்னா தவறு செஞ்சவங்க தப்ப கூடாது.
இதே மாதிரி கவின் மாதிரி இன்னும் நீங்க நிறைய பேருக்கு வீட்டுக்கு நீங்க போய்கிட்டே தான் இருப்பீங்க. நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இதுதான் நடக்க போகுது. பாதிக்கப்படுவது நாங்க மட்டும் தான் இருப்போம். இதுக்கு ஒரு முடிவே இல்லாம தான் போகும் மேடம். நீங்க வேணா பாருங்க, இந்த வருஷத்துல இன்னும் நடக்கும். அது நடக்காம இருக்காது.
ஒருத்தருக்கும் சரியான தண்டனை கிடைக்கல. அதான்
கடுமையான தண்டனை வர்றது வரைக்கும் இது நடந்துட்டு தானே மேடம் இருக்கு. அவங்க தாய் தகப்பனுக்கான தண்டனை கிடைச்சா அடுத்தவங்க வெட்டவும் யோசிப்பாங்க மேடம். அடுத்தவங்க யோசிப்பாங்கல்ல. அப்ப நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தாய் தகப்பன் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியும்ல. எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான் வேணும் அப்படின்னா
நீங்க கரெக்டா முடிவு எடுக்கலன்னா எல்லாமே சேஞ்ச் ஆயிடும். நீங்களாம் நல்ல முடிவு எடுக்கணும்.
இல்ல இல்லம்மா, அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
கேட்கிற ஒரே கோரிக்கை
நிச்சயமா நியாயமா விசாரணை நடக்கும்.
உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது. உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
பண்ணிட்டு இருந்தோம் நாங்க.
அது காவல்துறை தேவை.
எங்க பிள்ளைய நாங்க 10வது படிக்கிற வரைக்கும் அவனுக்கு என்ன ஜாதினே தெரியாது. அப்படிதான் நாங்க வளர்ந்துருக்கோம்.
காவல்துறை தலைவர் நம்ம தலைவர் தானே ஐயா. பிள்ளைகளா காவல்துறை தானே கொலை பண்ணுது. வேற ஒரு சரைய வரை கஞ்சா வரை கொலை பண்ணாலும் தெரியாது. கொலை பண்ணது காவல்துறை.
பெத்த பிள்ளைய
ஒட்டுமொத்த தமிழ் காவல்துறை இன்னும் கொலை பண்ணிட்டு தான் இருக்கும்.
இல்ல கரெக்டுங்க, நீங்க சொல்றது உங்களோட வலி புரியுது. ஆனா என்னன்னா ஒரு தனிநபர் தான் பண்றதுக்கு நம்ம எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது இல்லைங்களா?
இதே இதே தனிநபர் சொந்தக்காரங்களை பின்னாடி யாருமே சொல்லல. நம்ம குடும்ப சகிதம் தானே சொல்லுவாங்க நாங்க.
இல்ல இல்ல, காவல்துறையே தப்பு
அது அந்த இல்ல, அது அந்த பொண்ணே சொல்லல நாங்க. அப்படி சொல்ல குடும்பமே தான் சொல்லுவாங்க இந்த ஆணவ கொலைக்கு.
பொண்ணு என்னங்க அதுவும் கஷ்டம் தான்.
இன்னொரு சரி, ஒன்னே ஒரு எடுத்து சொல்றேன். பக்க வட்டியில ஒரு மர்டர் நடந்துச்சு. பையன் தான் கொலை பண்ணணும். அது அம்மாவும் அப்பா சேர்த்து தான் காவல்துறை இழுத்துட்டு போச்சு.
குண்டாஸ் போட்டுருக்கீங்க.
குண்டாஸ் போட்டாங்க.
அது எப்படி போட்டாங்க?
அது எப்படி போட்டாங்க? அது அம்மா ஆறு எடுத்து விட்டே போகலையே.
அம்மா இருந்தது வீட்டுல இல்ல.
அவங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்தா அரெஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
கொலை பண்ணது காவல்துறை தானே. வேற ஒரு சமூக கொலை பண்ணிட்டு சந்தோஷம். கொலை பண்ணது காவல்துறை தானே. நீ இதே காவல்துறை அடுத்த நாள் ஆகணும்னு பண்ணுமா? டியூட்டில இருந்து நாளை வெட்டிட்டு நம்ம இருந்தா தப்பி
இன்னைக்கு நான் சொல்றேன் மேடம், அவன் வெளியே வந்த உடனே அவன் இதை விட பெரிய பீஸ்ட் ஆவான் மேடம். அவன் ஜாதியில அவனை தூக்கி வைப்பாங்க கண்டிப்பா. இப்பவுமே தூக்கி இப்பவுமே தூக்கி வச்சுட்டாங்க.
இன்னைக்கு அவன் தமிழ்நாட்டுல விட தாதாவா போயிட்டான்.
இவரு கவினே மாதிரி அவன் கண்டிப்பா வெளியே வந்து வெட்டுவான்.
அவன் தாதாவா
கண்டிப்பா அது நடக்கும்.
ஒரு பிள்ளை தானே வச்சிருக்க.
அவர் எப்படிங்க வெளியில வருவாரு?
அது 40 நாள் 70 நாள் வந்துரும்.
ஒரு வருஷத்தை ஒரு வருஷம் தான் மேடம். 6 மாசம் உடச்சு வெளியே வரணும்னா பாருங்க மேடம்.
3 மாசம்.
நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ஏங்க, தண்டனை கிடைக்காதாங்க?
தண்டனை எங்க மேல கிடைக்காதான்?
அதுக்குள்ள பெரிய தாதாவாயிருவானே. அதுக்குள்ள பெரிய தாதாவாயிருவானே.
தண்டனை யார்கிட்ட ஒரு ஆள் கிடைச்சது.
நெல்லை நகர நெப்போலியம்மா, நெல்லை நகர மாவீரம்பாங்க நீ அவனை. தமிழ்நாடு அவனை தூக்கி கொண்டாடும்.
எங்க ஊர்ல ஓட்டு விழுது.
தமிழ்நாடு எனக்கு வந்து கண் கலங்கி என் சமூகம் வந்து கண் கலங்கி.
இப்ப கண் கலங்கி நிக்கு.
ஏன்னா தவறு செஞ்சவங்க தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
நாங்க உங்களோட தான் நிக்கிறோம். நாங்க எல்லாமே உங்களோட தான் இருக்கோம்.
சரியானே?
எத்தனை கைதிக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன்னு?
சரிண்ணே, சரி சரிண்ணே.
எத்தனை கைதிக்கு தண்டனை
நீ இல்ல
எத்தனை கைதிக்கு தண்டனை வாங்கி
கொடுத்தீங்க? ஆணவ கொலையில.
இல்ல, அதே கோர்ட்ல பிசிஆர் கோர்ட்ல எத்தனை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோங்க உங்களுக்கு தெரியும்.
கொடுத்துட்டேன்? 78 கேஸ்ல 3 கேஸ் கிளியர்.
அதே பிசிஆர் திருநெல்வேலி பிசிஆர் கோர்ட்ல எத்தனை கன்விக்ஷன் ஆயிருக்குது பிசிஆர் இப்போ ரீசெண்டா ஒரு வருஷத்துல எத்தனை கன்விக்ஷன்?
ஆனா இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்றதுக்கு இவன் ஏன் இவ்வளவு யோசிக்கிறாங்க?
கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் கஷ்டம்னு எனக்கும் புரியுது. யாரையும் இங்க வந்து வெளியில விடணும்லாம் யாரும் நினைக்கல.
யாரும் நெஞ்சில சுமந்துட்டு வாழணும்.
அது யாரும் யோசிக்க மாட்டேங்காங்க. அந்த இதை தண்டனையை உருவாக்குறோம், சட்டத்தை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. அது உருவாக்குறதுல என்னதான் மேடம் பிரச்சனை?
சும்மா கண்துடைப்புக்கு அவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்து வந்து பிள்ளைய வாழ்ந்துன்னா எப்படி வாழ முடியும்?
மக்களுக்கு இல்லாத சட்டத்தை உருவாக்குறதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
அம்மாக்காரி வந்து வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
போலீஸ் உடனே ஆதாரத்துக்கு கொண்டு வாங்க. ஆதாரத்தை நாங்க எப்படி ஆதாரத்தை கொண்டு வர முடியும்? ஒரு வீட்டுக்குள்ள நாங்க வீட்டுக்குள்ள வச்சு நாங்க பிளான் போடுவோம்.
இல்ல இல்ல இல்லைங்க, அவங்கள ஆதாரம் கேட்கல அவங்க.
நான் சொல்லுது மேடம், நாங்க வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போடுறோம்.
இல்ல இல்ல, உங்களை ஆதாரம் கேட்கலங்க, அவங்க ஆதாரம் கொண்டு
இல்ல கேளுங்க, அந்த பையன் நல்லா கஞ்சா குடிப்பான். வீட்டுல கஞ்சா வச்சுட்டு அது அம்மா அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான். வீட்டுல கஞ்சா அந்த அம்மாவுக்கு அப்படின்னு அரெஸ்ட் பண்ண
அது எப்படிங்க யாரையுமே பண்ண முடியும்?
ஏமா மதுரை திருநெல்வேலி மிஸ்டர் நடராஜா வைக்கலையா கஞ்சா அப்படின்னு
சரி சரிண்ணே, சரி சரி, அப்படி சொல்லாதீங்க.
அங்க ஏதோ வச்சுட்டு அவனை தூக்கிட்டு அம்மா தூக்கிட்டு வாங்க.
அவங்க தப்பா இருந்தா நம்ம தப்பா இருக்க முடியுமா?
நான் இல்லம்மா, நான் கேட்கறது ஒரே கோரிக்கையா, நான் உங்ககிட்ட அரசுல எதுவுமே நான் கையெழுத்து கேட்கல, அந்த அம்மா கைது பண்ணுங்க.
பாருங்க, நம்ம எதுவும் வைக்க வேண்டாம். மத்ததெல்லாம் சொல்லாதீங்க. நம்மளுக்கு தேவை நம்ம பிள்ளைக்கு யார் அக்யூஸ்டோ அவங்க ரெண்டையும் கைது
ஆளுங்கட்சியில இருக்காங்க. அவங்க நம்ம சொன்னாதான் அவங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும். நம்ம எதுவுமே சொல்லலைன்னா அப்படின்னா எதுக்கு அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு போட்டோ எடுக்கிறதுக்கா?
இங்க இவன் வெளியில வந்தானா அவங்க ரெண்டு பேருக்கு தான் எல்லாம்
என்னதான் சொல்றீங்க? சொல்ற கடமையை சொல்லதான் செய்யணும்.
ஏங்க நாங்களும் வந்து சட்டம் கொண்டு வர்றதுக்கு, நாங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு, நாங்களும் இது பண்றதுக்கு தானே பாத்துட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு
நாங்களும் சிஎம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து யாரும் தப்பிக்கிறதுக்காக சப்போர்ட் பண்றதுக்கு இல்லை. எங்களுக்கும் வந்து இதே சமூக நீதி தான் எங்களுக்கும். நீங்க எல்லாம் பிறந்ததுக்கு முன்னாடில இருந்து எங்க கட்சி அதுக்காக தான்.
நிஜமா நான் பிறந்து வளர்ந்தது திமுக தானா, பிறந்து வளர்ந்தது.
நீங்க கட்சிக்கே நான் சொல்லலைங்க.
சரி இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கட்சியை விடுங்கப்பா, கட்சியை விடுங்க,
இல்ல இல்ல, அவர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேங்க.
அதை பாருங்க,
கட்சியை சொல்லாதீங்கப்பா, தேவையில்லை, நியாயம் தான்.
அதாவது கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணுமா, ஓகேங்களா?
கொள்கைக்காக தாங்க வந்திருக்கோம். கொள்கைக்கு தான் முதலமைச்சர் வந்து உறுதியா நிக்கணும்னு.
கொள்கைன்னு ஒண்ணு இருக்கும்.
யாரும் வந்து தப்பிக்க போறது இல்ல, யாரையும் விட போறதும் கிடையாது. நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளவு